அந்தமான் மற்றும் நிக்கோபார் கடற்பகுதியில் இந்திய கடலோர காவல்படையினர் கடந்த சனிக்கிழமை ரோந்து வந்தார்கள். அப்பொழுது போர்ட் பிளேயரிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாரே தீவு அருகில் இழுவை படகில் வந்த மியான்மர் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் படகிலும் சோதனை நடத்தினார்கள். அப்பொழுது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோ மெத்தாம்பேட்டமைன் என்கின்ற போதைப்பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த போதைப்பொருள் உலக அளவில் மிகவும் மதிப்பு மிகுந்த போதைப்பொருளாகும். ஒரு கிலோ போதைப்பொருளின் விலை ரூபாய் ஆறு கோடி ஆகும். மொத்தம் முப்பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கடலோர காவல்படையினால் கைப்பற்றப்பட்டது. அங்கிருந்த பிடிபட்ட ஆறு பேரையும் விசாரித்த பொழுது அவர்கள் எந்த தகவலையும் தெரிவிக்க மறுத்துவிட்டார்கள். ஆனால் போதைப்பொருள் கடத்தி வந்த படகில் ஒரு செயற்கைக்கோள் தொலைபேசி கைப்பற்றப்பட்டது. அழைப்பின் பதிவை பெற காவல்துறையினர் முயற்சித்து வருகிறார்கள். சீனாவைச் சேர்ந்த எல் சாப்போ போதை கும்பலுக்கும் இந்த கடத்தலுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அந்தமானிலிருந்து இதே போன்ற போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது முப்பத்தாறாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் பிடிபட்டிருப்பது இதுவே இந்திய அளவில் முதல் முறை. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தாய்லாந்தில் இது போன்ற போதைப் பொருட்களுக்கு மிக அதிக அளவில் தேவை உள்ளது. எனவே சீனாவை சேர்ந்த எல் மென்சோ அல்லது எல் சாப்போ கும்பல்கள் இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் இடுகிறார்கள். முந்தரா அதானி துறைமுகத்திலும் இதுபோன்ற ஆய்வு செய்தால், கண்காணித்தால் இதைவிட அதிக டன்களில் மெத்தபெட்டமைன் மட்டுமல்ல கஞ்சாவும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கஞ்சா போதைப்பொருள் குஜராத் வழியாக மட்டுமல்ல கடல் வழியே இலங்கை, தூத்துக்குடி வழியே கடத்துகிறார்கள். ஈழம் கிடைக்கவில்லையே என்று பார்த்தால் கஞ்சாவாது இலங்கையிலிருந்து கிடைக்கிறது. ஆனால் முன்னாள் அமைச்சர் வேலுமணி எம்ஜிஆர் மட்டும் இரண்டு ஆண்டுகள் உயிரோடு இருந்திருந்தால் இலங்கையில் தமிழீழம் கிடைத்திருக்கும் என்று ஆவேசப்பட்டிருக்கிறார். இது ஒருவர் கூறியதைப் போல் கப்பலில் ஐம்பதாயிரம் யானைகள் கொண்ட கப்பலில் ஒரு படையை கொண்டு போனால் ஒருவேளை ஈழம் கிடைத்தாலும் கிடைக்கலாம். இப்போது உருவாகிய புயலுக்கு பெங்கல் என்று பெயர். இந்த பெயரை தேர்வு செய்தது சவுதி அரேபியா. வட இந்திய பெருங்கடலில் ஏற்படும் புயல்களுக்கு உலக வானிலை அமைப்பு மற்றும் ஐக்கிய நாடுகளின் ஆசியா மற்றும் பசிபிக் குழுவின் உறுப்பினர் நாடுகள் பரிந்துரைக்கும் பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்த குழுவில் பங்களாதேஷ், இந்தியா, ஈரான், மாலத்தீவு, Myanmar, Oman, Pakistan, Qatar, Saudi Arabia, Ilangai, Thailand, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஏமன் என்று பதிமூணு நாடுகள் உள்ளன. அடுத்ததாக உருவாகும் சூறாவளிக்கும் தற்போதைய பெயரை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அதற்கான சூறாவளிக்கான பெயரை இலங்கை தேர்ந்தெடுக்கிறது. இலங்கை தேர்ந்தெடுத்த பெயர் சக்தி என்ற பெயர். அதற்கடுத்து உருவாகும் புயலுக்கு தாய்லாந்து தேர்வு செய்த மோந்தா என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று புயலுக்கு கூட பெயர் வைக்கக்கூடிய வேலை இருக்கிற இடத்தில் வேலை இல்லாதவர் என்று கூறியதனால் மிகவும் ஆவேசமடைந்திருக்கிறார் ஒருவர். அதானி ஊழல் தொடர்பாக தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை எடுத்திருக்கிறார். இதற்கு உங்களின் பதில் என்ன என்று செய்தியாளர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கேட்டபொழுது அதற்கு பதிலளித்த தமிழக முதலமைச்சர் அவருக்கு வேறு வேலை இல்லை, தினமும் ஒரு அறிக்கை விடுத்து கொண்டிருப்பார் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். இந்த செயல் ராமதாஸை முதல்வர் அவமதித்து விட்டதாக முக்கிய அரசியல் தலைவர்களான அன்புமணி, தங்கர் பச்சான், சீமான் போன்றோர் அறிக்கையிட்டு ம வருத்தம் கேட்க கூறினார். அவர் கேட்கும் வரை பாமக கட்சியினர் போராட்டம் நடத்துகிறார்கள். அப்படி பாமக கட்சியினர் போராட்டம் நடத்த பொழுது அந்த வழியாக வந்த தனியார் பேருந்தின் மீது வேறு வேலை இல்லாமல் ஒருவர் கல்லெறிய அந்த பேருந்தின் கண்ணாடி உடைந்தது. போராட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுப்பதை தவிர வேறு வேலை இல்லாத காவல்துறையினர் அவரை பிடித்து சிறையில் அடைக்க அவர் தற்போது வேறு வேலை இல்லாமல் சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டு இருக்கிறார். அதே நேரம் மன்னிப்பு கேட்க வேண்டியது ராமதாஸ் தான். உன் அப்பன் வீட்டு சொத்தையாக கேட்கிறோம் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை பார்த்து எண்பத்தி ஆறு வயது முதியவர் பேசலாமா? அவருக்கு வேலை என்று முதலமைச்சர் சொன்னது மட்டும் தரக்குறைவா? ஆனால் உண்மை அதுதானே. அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது தாயுடன் உறவு கொள்வதற்கு சமம் என்று கூறினார். இது என்ன புனிதமான வார்த்தையா? பின்னர் அதே அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார் ராமதாஸ். இது கேவலமான செயல் இல்லையா? ராமதாஸை ஜெயலலிதா சிறையில் அடைத்த போது மன்னிப்பு கேட்டு அவர் மனைவி மற்றும் குடும்பத்தினர் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தார்களே, அப்பொழுது இந்த அன்புமணி ராமதாஸுக்கு வருத்தம் ஏற்படவில்லையா? இப்போது மட்டும் அவமானமாக தெரிகிறதா?
பத்து புள்ளி அஞ்சு. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு.
ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கிய முறைகேடு ஊழல் செய்ததாக வழக்கு தொடரப்பட்டது. அதற்கு என்றாவது அன்புமணி ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறாரா? மறுத்திருக்கிறாரா? அதிமுகவுடன் கூட்டணி சேரும் போதெல்லாம் பல கோடிகளை சூட்கேஸில் பேரம் பேசி பெட்டிகள் பெற்றதாக பாமக மீது குற்றச்சாட்டு எழுந்தது. அப்போதெல்லாம் அது அவமானமாக தெரியவில்லையா? அறிக்கை அரசியல் மட்டுமே நடத்தி கொண்டிருக்கும் நீங்கள் வன்னிய மக்களுக்காக செய்த நல்லவற்றை பட்டியலிட முடியுமா? தேர்தல் நேரத்தில் பேசவும் பேரம் பேசவும் அதில் பலன் அடைய மட்டும் வன்னிய மக்களை பகடக்காய பயன்படுத்துகிறார்கள். இது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? கடந்த மக்களவைத் தேர்தலில் கடைசி வரை அதிமுகவுடன் பேரம் பேசிவிட்டு இரவோடு இரவாக பாஜகவுடன் கூட்டணி வைத்தார்கள். இது எதற்காக என்று அன்புமணியால் விளக்க முடியுமா? இது போன்ற ராமதாஸின் செயல்களை குறிப்பிட்டு கூறியது திமுகவினர் அல்ல, வீரத்தமிழர் உரிமை பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் சிதம்பரம் கோபி மணிவண்ணன் என்பவர்தான். மறைத்த மறந்த உண்மைகள் எப்போதுமே தண்டனைக்குரியதுதான் ஆகிவிடும் வாய்ப்பு உள்ளது. அது உண்மைதான் என்பது ஐயப்பனுக்கு முதுகை காட்டி பதினெட்டு படிகளிலும் நின்று ஐயப்பனை எங்கிருந்து பார்த்தாலும் தெரியாத அளவுக்கு தங்களை மட்டுமே பார்க்கும்படி ஆர்வக்கோளாறால் புகைப்படம் எடுத்து சபரிமலை பாதுகாப்புக்கு சென்று புகைப்படம் எடுத்து திரும்பிய காவலர்களை கேட்டால் அறிய முடியும். ஏனென்றால் தற்போது அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. தற்போது அவர்கள் வேலை இல்லாமல் அதற்கு பதில் சொல்லும் பணியில் இருக்கிறார்கள்.